அனைவருக்கும் இனிய ஆயுத பூஜை மற்றும் சரஸ்வதி பூஜை நல்வாழ்த்துக்கள். நான்மணிக்கடிகை சிறு குறிப்பு.
நான்மணிக்கடிகை பதினெண்கீழ்க்கணக்கு நூல்களுள் ஒன்று. இது ஒரு நீதி நூல். விளம்பி நாகனார் என்னும் புலவரால் இயற்றப்பட்ட இந்நூல் கடவுள் வாழ்த்துச் செய்யுட்கள் இரண்டும், நூற்றியொரு தொகுப்புப் பாடல்களையும், நான்கு மிகைப் பாடல்களையும் கொண்டுள்ளது.
ஒவ்வொரு பாடலும் நான்கு அடிகளால் ஆனது. இந்நூற்பாடல்கள் ஒவ்வொன்றிலும் நான்கு மணியான கருத்துக்கள் சொல்லப்படுகின்றன. இதனாலேயே இது நான்கு வகை மணிகளால் ஆன ஆபரணம், நான்மணிக்கடிகை என்று அழைக்கப்படுகிறது. இந்நூல் நான்காம் நூற்றாண்டில் இயற்றப்பட்டது ஆகும்.
விளம்பி நாகனார், விளம்பி என்ற ஊரில் பிறந்த நாகனார் என்ற பெயர் உடையவராக இருக்க வேண்டும் என்று கருதப்படுகிறது. இந்நூலில் உள்ள கடவுள் வாழ்த்துப் பாடல்கள் இரண்டும் திருமாலைப் பற்றி இருப்பதால் இவர் வைணவப் பிரிவைச் சேர்ந்தவராக இருக்கலாம் என்றும், இந்நூல் வைணவ இலக்கியம் என்றும் கூறுவாருமுளர்.
Nanmanikadigai, Introduction. Nanmanikadigai is one of the Pathinenkilkanakku books. It is a book of justice. This book, composed by the poet Vilambi Naganar, contains two poems in praise of God, one hundred and one composed poems, and four additional poems. Each poem composed by the poet Vilambi Naganar is made up of four lines. In each of these poems, four concepts are expressed. That is why it is called the Nanmanikadigai. An ornament made up of four types of beads. This book was composed in the fourth century. Vilambi Naganar is believed to have been born in a town called Vilambi. Since both the hymns in praise of God in this book are about Thirumal, it is said that he may have belonged to the Vaishnava religion and this book belongs to Vaishnava literature.